ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம ராஜி நேத்தே சொல்கிறாங்க இல்லையா, நான் கதிர்க்காக தான் வேலைக்கு போகிறேன், அவன் எனக்காக நிறைய கஷ்டப்படுறான், ஸோ எனக்கு அந்த ஒரு கில்ட்டி ஃபீல் இருந்தது, ஸோ அவனுக்காக ஹெல்ப் பண்ணுன்றதுக்காக தான் நான் போனேன் அப்படின்றாங்க. ஸோ இந்த இடத்துல கதிருக்கு கோபம் வருது. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துக்கிறேன் உன்னை, கரெக்டு தான், ஆனால் என்னைக்காச்சும் உங்ககிட்ட நான் வேலைக்கு போ, எனக்கு ஏதாவது பணம் வேணும் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன்னா, உனக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் செஞ்சேனே, ஆனால் நீ இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கேன், எங்களை அசிங்கப்படுத்தி வச்சிருக்கேன், உன் குடும்பம் எங்களை அப்படி பேசுச்சு, எங்கள் அப்பா அவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போச்சு, இதெல்லாம் யார் காரணம், நீ தானே, நீ எதுக்கு தேவையில்லாத போன, நான் அன்றைக்கே அவன்கிட்ட டியூஷன் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு திட்டுறாங்க. அண்ட் இந்த இடத்துல கோமதி சொல்றாங்க, ஆமா இங்க பாருமா, உன்னை யாரும் வேலைக்கு போக வேணாம்னு சொல்ல, நீ முதல்ல படி, படிச்சு முடிச்சுட்டு அப்புறமா ஒரு வேலைக்கு போ, குடும்பத்துல சொல்லிட்டு வேலைக்கு போ, ஏன் அதை விட்டுட்டு இப்படி படிக்கும் போது இப்படி கஷ்டப்படணும்னு என்ன தலையெழுத்து அப்படின்னு கேட்கும்போது மீனா அப்படியே முணுமுணுக்கிறாங்க, ஆமா சொன்னா மட்டும் விட்டுருவீங்களா அப்படின்ற மாதிரி. ஏய் என்னடி நீ சொல்ற அப்படின்னு கோமதி கேட்கும்போது, ஆமா அத்தை, அவ வந்து ஆல்ரெடி சொல்லி பார்த்தா ஃபேமிலியில யாரும் நீங்க அலோவ் பண்ணல, அண்ட் அவளோட சைட்ல இருந்தும் நம்ம பார்க்கணும் தானே, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ரீசன் சொல்றீங்க, அவ கஷ்டப்படக்கூடாது அப்படின்றக்காக நீங்களும் ஒரு ரீசன் சொல்றீங்க, அந்த மாதிரி அவ கதிர்க்காக யோசிச்சிருக்கா, அவ சைட் நியாயத்தையும் நம்ம பார்க்கணும் தானே அப்படின்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அவ வேலைக்கு ஒவ்வொரு நாளும் போயிட்டு வரும்போது சந்தோஷமா போயிட்டு வரல, இந்த குடும்பத்துல போய் சொல்றமேன்னு வருத்தப்பட்டா, எத்தனை தடவை என்கிட்டயே சொல்லி வருத்தப்பட்டா தெரியுமா அப்படின்ட்டாங்க மீனா. ஸோ இந்த இடத்துல கோமதி பிடிச்சிட்டாங்க, ஏய் நிறுத்து நிறுத்து, அப்போ அவ வேலைக்கு போறது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அவளுக்கு வேலைக்கு போறதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததே நான் தான் மீனா சொல்றாங்க. ஸோ ஃபேமிலியில எல்லாருக்கும் ஷாக்கு. பழனியே வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டார், என்னம்மா நீ அந்த சின்ன பிள்ளை வேலைக்கு போகுதுன்னு சொன்னா கூட நீ சொல்லியிருக்கணும், இல்லை வேண்டாம் நீ டியூஷன்லாம் எடுக்க வேணாம்னு சொல்றதை விட்டுட்டு நான் தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன்னு சொல்றியே, இது எப்படிமா அப்படின்றாங்க. அண்ட் இந்த இடத்துல நம்மளோட பாண்டியனும் பேசுறாரு, ஆ நினைச்சம்மா இந்த வீட்டில் வர பிரச்சனை எல்லாத்துக்கும் மீனா நீ தான் காரணம்னு எனக்கு தெரியும்பா அப்படின்ற மாதிரி எப்போதும் போல மீனாவை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அண்ட் அது மட்டும் இல்லாம மீனா இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத, உன்னாலதான் ராஜி கெட்டு போறா அப்படின்ற அளவுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த இடத்துல செந்திலுக்கும் கோவம் வருது, எதுக்கு மீனா நீ தேவையில்லாம இந்த வேலையை பண்ற, எதுக்கு நீ அவளை டியூஷனுக்கு நீ அரேஞ்ச் பண்ணி விடுறேன்னு சொல்லி, இது எவ்வளவு பெரிய தப்பு, எங்க அப்பா இன்னைக்கு எவ்வளவு அசிங்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு முன்னாடி நிக்க நின்னாங்க, நீ பார்த்ததானே, அந்த குடும்பம் எப்படி நம்மளை அசிங்கப்படுத்தும், நீ கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் பார்த்திருக்க, ரெண்டு தடவை எப்படி உரண்டை இழுப்பாங்க சண்டை போடுவாங்க நம்ம குடும்பத்துக்கு கூட பார்த்திருக்க, தெரிஞ்சும் இந்த பிள்ளைய வேலைக்கு டியூஷன் அனுப்பிவிட்டா அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு தெரிஞ்சும் நீ எதுக்கு இதை பண்ண அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ மீனா சொல்றாங்க, இல்லை இப்படிலாம் வரும் நான் எதிர்பார்க்கல, ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நம்ம பண்றோம் அப்படின் போது, எது நல்ல விஷயம், இன்னைக்கு நல்ல விஷயமா முடிஞ்சிச்சா, இது எப்படி ஒரு மோசமான விளைவை கொண்டு வந்து பாத்தியா, இதை தான் நீ பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு அவரு திட்டுறாரு. ஸோ கோமதிக்கும் கோவம் வருது, ஏண்டி உங்களெல்லாம் மருமக மருமகன் அப்படி பார்த்து நீங்க என்ன சொன்னாலும் நான் நம்பினதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்க, ஒரு மருமக அப்படின்றவ அந்த குடும்பத்தோட பெருமையை காப்பாற்றணுமே தவிர அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தக்கூடாது, இனிமேல்லாம் உங்ககிட்ட நான் எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி கோமதி ஒரு பக்கம் கோவப்படுறாங்க. அண்ட் செந்திலும் சாரி சொல்றாரு, அப்பா மீனாக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மீனா பண்ண தப்புக்காக என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு செந்தில் சாரி கேட்கிறாரு. ஸோ இந்த இடத்துல பாண்டியன் ரொம்ப இமோஷனலாக பேச ஆரம்பிச்சிட்டார். லைக் நான் வந்து அப்பா அம்மா இல்லாம ரோட்ல தனியா நின்று இந்த கடையை சின்ன சின்னதாக வளர்த்து கொண்டு வந்து இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறேன்.
ஸோ என்கிட்ட பணம் இல்லைனாலும் இன்றைக்கி ஓரளவுக்கு ஒரு சின்ன கடை வச்சுருக்கேன், ஆனால் கௌரவமாக நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். யார் காசுலையும் நான் வாழவே மாட்டேன். யாரோட காசும் நகையும் வாங்கி எனக்கு வாழணும்னு அவசியம் கிடையாது. ஏன் கோமதியை கல்யாணம் பண்ணி இந்த பிள்ளைங்களாம் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ஒரு நாள் கூட நான் என்றைக்குமே கோமதியை கடைக்கு கூப்பிட்டதே கிடையாது. ஏன்னா எனக்கு ஏன் உழைப்பில் வாழணும்னு தான் ஆசை தவிர மற்றவங்களோடதெல்லாம் எனக்கு ஆசை கிடையாது. அப்படி நான் வாழ்கிற வரைக்கும் தான் நான் உயிரோடு இருப்பேன். அடுத்தவங்க கையை நான் எதிர்பார்த்து இருக்கும்போது நான் செத்து போன மாதிரி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு மான மரியாதை கௌரவம் இருக்குது, ஒரு கோட்பாடுகள் இருக்குது. இப்படி தான் இந்த குடும்பம் இருக்கணும்னு இது வரைக்கும் அப்படிதான் இருந்தாங்க. இதுக்கு மேலேயும் இந்த குடும்பம் அப்படிதான் இருக்கும். அதை மீறி இல்லை இல்லை உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளெல்லாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த வீட்டை விட்டு போயிருங்க அப்படின்னு மீனா ராஜியை பார்த்தே பேசுறாரு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நம்மளோட கதிரும் இருந்துட்டு சாரி, என்னால தான் இந்த பிரச்சனை காரணம், அந்த வீட்டுக்காரங்க அப்படி சண்டை போட்டதுக்கு நானும் ஒரு காரணம், இனிமேல் இதை நடக்க விடாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கதிர் பேசினாரு. ஸோ இந்த இடத்துல அதாவது கதிருக்கும் பாண்டியனுக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அப்பாவை திட்டும் போது அப்பாவுக்கு ஒரு அசிங்கம் அப்படின் போது கதிர் இந்த இடத்துல பயங்கரமா பொங்கினார். அது வெளியே சண்டை போடும்போது முத்துவேல் சக்திவேல் கூட சண்டை போடும்போதும் சரி, வீட்டுக்குள்ள ராஜி கிட்ட பேசும்போது எனக்கும் எங்க அப்பாவுக்கும் ஆயிரம் இருக்கும். ஏன்னா ராஜி சொல்றாங்க, இல்ல மாமாக்கும் உங்களுக்கும் அடிக்கடி சண்டை வருதுல்ல, அதனாலதான் இந்த காசுக்காக சண்டை வரக்கூடாதுன்றதுக்காக நான் ஹெல்ப் பண்ணலாம்னு நினைக்கும் போது எங்க அப்பாவுக்கும் எனக்கு ஆயிரம் சண்டை இருக்கும். எங்க அப்பா கடைக்கு வான்னு சொல்லுவாரு, வர வேண்டாம்னு சொல்லுவாரு, இல்லைன்னா நான் வந்து காசு தரேன்னா தரமாட்டேன், இதெல்லாம் ஓகே. எனக்கும் எங்க அப்பாவுக்கும் பிரச்சனை வரும் போகும், ஆனா அதுல நீ இப்படி தலையிட்டு இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத பஞ்சாயத்தை கிளப்பாத, எங்க அப்பா அசிங்கப்பட்டு நிக்க கூடாது அப்படின்னு கதிர் அவரோட அப்பா மேல இருக்க அந்த பாசத்தை காமிச்சாரு. ஸோ ஒரு பாயிண்ட்ல இருந்துட்டு கதிரும் சாரி சொல்லிட்டு அப்பா இதுக்கு மேல இந்த பிரச்சனை வராம பாத்துக்கிறேன்ப்பா சாரி அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம முத்துவேல் சக்திவேல் ஃபேமிலியை காமிக்கிறாங்க. அப்படியே குமார் அங்க பொங்குறாரு, இவ்வளோ பஞ்சாயத்து நடந்திருக்கு என்கிட்ட ஏன் சொல்லலை, அப்பா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தீங்கன்னா அப்படியே வந்து என்ன பண்ணியிருப்பானா, ஸோ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்து வேற லெவலில் பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அண்ட் பெரியம்மாவை திட்ட ஆரம்பிச்சார் வடிவை, எதுக்கு பெரியம்மா நீங்க எதுக்கு அவங்களுக்கு நகையெல்லாம் கொடுக்குறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ சக்திவேல் இருந்துட்டு ஆமா இங்க இருக்கிறவங்களை விட அன்னைக்கு அங்க ஓடி போனவ மேலதான் ரொம்ப பாசம் அப்படின்னு போது மாறி சொல்றாங்க, ஆமா கண்டிப்பா பாசம் இருக்கதான் செய்யும், ஓடி போனாலும் அது அவங்க பொண்ணு தானே, அவங்க பொண்ணு மேல அவங்களுக்கு பாசம் இருக்கதான் செய்யும் அப்படின்றாங்க. முத்துவேல் இந்த இடத்துல வந்துட்டு அவ நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போனா, ஊரார் முன்னாடி அப்படியே தலை குனிஞ்சு அசிங்கப்பட்டு அழுது நின்னியே அதெல்லாம் நீ மறந்துட்டியா அப்படின்னு போது ஸோ வடிவு சொல்றாங்க, ஆமா அசிங்கப்பட்டு நின்ன, ஆனாலும் பொண்ணு நல்லது செஞ்சா என் பொண்ணுன்னு பெருமைப்படுறதுக்கும் பொண்ணு தப்பு பண்ணிட்டா அப்படின்னா இது என் பொண்ணே கிடையாது தலை முழுகிறதுக்கும் நான் ஒன்றும் அப்பா கிடையாது, நான் அம்மா, அவ என்ன செஞ்சாலும் எனக்கு அவன் மேல பாசம் இருக்க தான் செய்யும். ஏன் உங்க தம்பி கூட தான் உங்க அம்மாவை தரதரன்னு வெளியே போய் இழுத்து விட்டாங்க, அதுக்குன்னு அம்மாவை மன்னிச்சிடலையா, அத்தை மன்னிச்சு அவங்க கூட மறுபடியும் பேசிக்கலையா, அந்த மாதிரி தான் தாயின்றவ என்னைக்குமே மன்னிப்பா, தாய் பாசத்துக்கு அணை போட முடியாது அப்படின்றாங்க அம்மாவும் சொல்றாங்க. ஸோ இதுக்கு உடனே முத்துவேலுக்கு கோவம் வருது, இங்க பார் அணை போட முடியாதுன்னு மறுபடியும் அந்த வீட்டுக்காரி கூட பேசுறது ஏதாவது ஒண்ணு யாராவது பண்ணீங்க அப்படின்னா நீங்க மூணு பேருமே கூட்டு கலவானீங்க தான், நீங்க மூணு பேர் யாராவது இனிமேல் அவகிட்ட அந்த ஓடுகாலிக்கிட்ட போய் பேசுனீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா யாராக இருந்தாலும் வெட்டிட்டு நான் ஜெயிலுக்கு கூட போயிடுவேன் அப்படின்ற மாதிரி கோவமா பேசுறாரு. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோட் பார்த்தோம் அப்படின்னா ராஜி மீனாவை வறுத்தெடுத்துட்டாங்க ஃபேமிலியே சேர்ந்து. ஸோ பாப்போம் இது அந்த கப்புள்ஸ்குள்ள, அதாவது ராஜி கதிர் மீனா செந்தில்குள்ள எந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆகுது அப்படின்றத வர எபிசோட்ஸ்ல பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.